அண்ணாமலை வந்து எடப்பாடியாரை திட்டாத திட்டு கிடையாது. எடப்பாடியார் எந்த அளவுக்கு ஒரு மாடு மேய்ச்சிக்கிட்டு வந்தவன், தற்குறி, அவருக்கு என்ன தெரியும் அப்படின்னு எல்லாம் சொல்லி சொன்னவர் இப்போ கூட்டணி ஆட்சி ஏற்பட்டால் முதல்வராக எடப்பாடி பழனிசாமி நீடிப்பாருங்கிற வார்த்தை இப்பதான் சொல்லிட்டு இருக்கிறார் அவர்.
ஆமா.
அது மேலிடத்திலிருந்து கொடுத்தக்கூடிய அழுத்தம். அந்த முதல் எடுத்த ஸ்டாண்ட் அப்படியே தொடர்ந்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருந்திருந்து இப்போ அழைப்பு கொடுத்துருந்தான்னு வச்சுக்கோங்க. கொடுத்துருக்கிறப்ப ரெண்டு பேருமே கன்சிடர் பண்ணுவாங்க, சரி அப்போதைக்கு நம்ம தொகுதி பற்றி உடன்பாடு வச்சுக்கலாங்கிற மாதிரி ஒரு பதில் ரெண்டு தலைவரும் சொல்லியிருப்பாங்க. நாம் தமிழனுடைய seeman தவெகனுடைய தலைவர் விஜய் ஆகட்டும்,
பின்னடைவாவே இருந்தாலும் பிஜேபியை ரொம்ப விரும்புறாரோ எடப்பாடி பழனிசாமி? அந்த கூட்டணியில இருக்கணும்னு உறுதியா இருக்காரோ?
உறுதிங்கிறது வந்து இப்போ நிர்பந்தத்தில் தான் இருக்கிறார். வேற மாதிரி உதறி எரிஞ்சாருன்னு சொன்னால் ஏற்கனவே தலைக்கு மேலே கத்தி ரைடு ஒன்று இருக்குது இல்லையா, அவரு அவருடைய சம்பந்தி அவர் பையனு கூட பண்ணக்கூடிய தொழிலில் வந்து
ம். இல்ல, திமுக மேலேயும் வந்து அந்த ரைடு இந்த மாதிரியான விமர்சனங்கள்லாம் இருக்கு. ஆனா திமுகவை தாண்டி இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி பாஜகவோட இணக்கமா இருக்காரு.
சார் திமுகவில் இருக்கிற ரைடு விட்டு எல்லாம் உள்ளே போயிட்டு வெளியே வந்தவங்க. திமுகவில் கனிமொழியாகட்டும், ஆ ராசாவாகட்டும், பொன்முடியாகட்டும், இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி ஆகட்டும், போடுங்க கேசின்னு சொல்லி போட்டு எல்லாம் மாசக்கணக்காக வருஷ கணக்கில் ஜெயிலில் இருந்துட்டு வந்தவங்க.
ம்.
ஆனால் எடப்பாடி ஜெயிலுக்கு போகிறதுக்கு பயந்துக்கிறார். ரெண்டு ட்ராக், ஒன்று அண்ணா திமுக ஒரு ட்ராக், ஒன்று நாம் தமிழர் தவெக ஒரு ட்ராக். இந்த ரெண்டு ட்ராக்ல இதில் அண்ணா திமுகவும் திமுக ஒரு ட்ராக்ல யார் முதலமைச்சர் ஆகுறாங்கிறது ஏற்கனவே ரெண்டு பேரும் முதலமைச்சராக இருந்து இதுலேயும் இருந்திருக்காங்க, அதுலேயும் இருந்திருக்கிறாங்க.
ம்.
தாவேக்காவிலையும் நாம் தமிழர்லையும் யார் அதிக ஓட்டு வாங்குறதுங்கிறத பிரச்சனை. இப்போ கட்சி தலைவர் பதவிக்கு செயலாளர் பதவிக்கு காசு கேட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பல குழப்பத்தில் அது போய்கிட்டு இருக்குது.
ம்.
ஏதோ ஒவ்வொருத்தரும் ஒரு பக்கம்
இல்ல, உண்மையிலேயே அதெல்லாம் காசெல்லாம் கேட்கறதெல்லாம் இருக்கா?
இதுக்கு ஓப்பனாகவே பேட்டி கொடுத்துறாங்களே. எங்கே கொடுத்தாங்கன்னா காஞ்சிபுரத்தில் ஒருத்தன் சொன்னான் இல்லையா, அந்த ஊர்வலத்தில் ஒருத்தன் வந்து கூட்டிகிட்டு வந்துடுறப்ப நீ யாரா உள்ளே வர சொன்னது, நான் தாண்டா ஊரில் கட்சி வளர்த்தினேன், நீ என்ன கட்சி வளர்த்தினியா, நீ புஸ்ஸி ஆனந்துக்கு காசு கொடுத்து பதவி வாங்கிட்டு வந்தால் விடுவேன்னு சொல்லி சட்டை இழுத்து பிடிச்சி கேட்டானே ஒருத்தன் காஞ்சிபுரத்தில்.
ம்.
seeman என்ன செய்யணும், தம்பி கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொல்லி ஆரம்பிச்சா நான் வரவேற்கிறேன்னு சொன்னார். வரவேற்கிறேன்னு சொன்ன பிற்பாடு கட்சி போன வருஷம் ஒரு வருஷத்துக்கு முதல்ல ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சுட்டாங்க. ரெண்டு பேரும் ஆரம்பிச்சு அப்பவே வந்து ரெண்டு பேரும் ஒரே மேடையில் தோன்றியிருந்தா இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய அரசியல் அப்படியே திருப்பு முனையாயிருக்கும்.
Best properties and management, contact 7667008999.
வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் ஈரோட்டிலிருந்து ரிப்போர்ட்டர் ராஜேந்திரன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா ஐயா?
நல்லா இருக்கும் சார்.
எடப்பாடி பழனிசாமி தவெகவுக்கும் நாம் தமிழருக்கும் தொடர்ந்து நீங்கள் வந்து எங்களுடைய கூட்டணியில் வந்து இணைஞ்சிக்கிங்கன்னு கூப்பிட்றாரு. தொடர்ந்து தவெகவும் நாம் தமிழரும் மறுத்துட்டு வராங்க. இந்த தவெக நாம் தமிழருடைய மறுப்பு யாருக்கு லாபமாக இருக்கும் என்ற ஒரு கேள்வி எழுது.
சார், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து முறையாக அழைச்சது வந்து ரெண்டு பேர்த்துக்கு அழைப்பு கொடுத்தது இப்போ தான்.
அதுக்கு முதல்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா எங்களோட சேருவாங்க நாங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பேச்சுவார்த்தையில் தான் இருக்கிறோன்னு சொல்லி சொன்னார் ஒழியோ அழைப்பு கொடுத்தேங்கிறது சொல்ல. இப்போ அந்த சுற்றுப்பயணம் போயிட்டு இருக்கிறார் இல்லைங்களா, முதல் கட்ட சுற்றுப்பயணத்தை ஆரம்பித்து போயிட்டு இருக்கிற சமயத்தில் ஒரு 5 நாளைக்கு முன்னாடி வந்து நான் 2 கட்சிக்கு அழைப்பு கொடுத்துருக்குறேன் அப்படின்னு சொல்லி போட்டு தான் வந்தது.
ம்.
2 கட்சிக்கு அழைப்பு கொடுத்தா அடுத்த செகண்டே வந்து நாம் தமிழர் கட்சி திருவாளர் seeman அவர்களும் விஜய் கட்சியில் தவெக அவங்களும் வந்து எங்களுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, நாங்கள் அவங்களோட சேர மாட்டோம் அப்படின்னு சொல்லி உறுதியாக சொல்லிட்டாங்க.
ம். ம். ம்.
ப்ளஸ் விஜய் கட்சியில் இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனும் புஸ்ஸி ஆனந்த் என்ன சொல்கிறாங்க, வந்து பாஜகவோடு நாங்கள் என்றைக்கு சேர மாட்டோம் அப்படிங்கிறத அவங்க சொல்கிறாங்க.
ம்.
பாஜகவோடு சேர மாட்டோம், அவங்களுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லி உறுதியாக 2 பேரும் மறுத்துட்டாங்க. 2 பேரும் மறுத்ததுனால வந்து எடப்பாடிக்கு வீக்கு தான், கூப்பிட்டு வரல இல்லையா.
ம். ம்.
அதனால் வந்து எடப்பாடி வந்து இவங்களை வர்றேங்கிற மாதிரி ஏதாவது அழைப்பு கொடுத்து சொன்னால் ஊருக்குள்ளே போகிறப்ப இவங்க மௌனம் காத்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க 2 பேருமே.
ம்.
அப்போ என் கூட வர்றாங்கிற மாதிரி பிரச்சாரத்தை வேறு மாதிரி திசை திருப்பி கொண்டு போயிருப்பார்.
ம்.
ஆனால் 2 பேரும் எடுத்தோடனே வந்து முடியாதுன்னு சொன்ன பிற்பாடு இது எடப்பாடிக்கு ஒரு பெரிய பின்னடைவு தான்.
ம்.
எடப்பாடிக்கு வந்து கூடுதலான பலங்கிறது கிடையாது.
புரியுது.
இப்போ இந்த இடையில வந்து இந்த டாபிக் ஓடிட்டு இருக்கிற சமயத்தில் ஆதவ் அர்ஜுன் என்ன சொல்கிறாருன்னா, அதிமுகவில் இருக்கிறவங்க பூரா இங்கே தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்துட்டாங்க, அதிமுக கூடார காலி ஆயிடுச்சுன்னு சொல்கிறார் இல்லையா.
ம்.
எந்த கருத்தில் வச்சு சொல்கிறாரா தெரியல. அவர் ஒரு கருத்தை சொல்லிக்கிட்டு அப்படியே சொல்லி விட்டுட்டார். அதிமுகவில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து தமிழக வெற்றி கழகத்தில் வந்து இணைஞ்சிட்டாங்க, அப்போ அங்கெல்லாம் யாரும் இல்லை அப்படின்னு சொல்லி அவர் ஒரு கருத்தை புதுசாக ஒரு பார்த்தா 2 நாளைக்கு முன்னால் பதிவு போடுறாரு.
ம்.
அது வந்து இவங்கிருந்து போய் இத்தனை லட்ச 1000 பேர் 2000 பேர் 3000 பேர் போய் தாவேக்கால் வந்து இணைஞ்சாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மீட்டிங்கில் போய் இணைஞ்சா அதிமுக இணைஞ்சாங்கிற மாதிரி எங்கே ஒரு பப்ளிசிட்டி இல்லை.
ம்.
தாவேக்கால் இருந்து வேணால் இவங்க வந்து ஊழல் பண்ணாங்க, பதவிக்கு காசு வாங்குறாங்க, காசு கேட்குறாங்கன்னு சொல்லி மகளிர் ஆகட்டும், ஆண்கள் பிரிவுலையாகட்டும், ஐடி விங்கிலையாகட்டும் எல்லோரும் வந்து விஜயினுடைய இதுவே காசுக்கு எங்களை எல்லாம் கேட்டு வாங்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி வெளியே போனாங்க எல்லாருமே. அது ஓப்பனாக அறிவிச்சிட்டு போய் வெவ்வேறு கட்சியில் சேர்ந்தாங்க.
ம்.
இப்போ கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா ஒரு லேடி வந்து செந்தில் பாலாஜி முன்னால் போய் சேர்ந்தாங்க. அதே மாதிரி விழுப்புரம்னு நினைக்கிறேன், அங்கே ஒரு பிரிவு வந்து அந்த ஒரு பிரிவு மாணவர்கள் பிரிவெல்லாம் வந்து திமுகவில் போய் அவங்களாம் சேர்ந்தாங்க. அவங்களாம் மேக்ஸிமம் ப்ரிஃபேர் பண்ண திமுகவுக்கு தான் போனாங்க. ஆனால் 6 வெற்றி கழகத்துலேருந்து போனாங்க, அண்ணா திமுகவுக்கு போகலை.
ம்.
அதிகமாக போனாங்கிற மாதிரி எங்கேயும் ஒரு பப்ளிசிட்டி வரல. ஆனால் திமுகவில் போய் சேர்ந்தாங்கிற மாதிரி தான் பப்ளிசிட்டி இருக்குது. அப்படி இருக்கிறப்ப வந்து அந்த கருத்தை சொல்கிறது அது தப்பு.
ம்.
ஒரு ஆதவ் அர்ஜுன் சொன்னது வந்து தவறான ஒரு கருத்தை பதிவிட்டிருக்கிறார்.
ஓகே.
அது தவறான கருத்து.
ம்.
அவங்களுக்கு இருக்கக்கூடியது அந்த ரசிகர்களுடைய படைபலம் தான், வேறு மாதிரி ஒன்றும் படைபலம் இல்லை.
ம். புரியுது.
ரசிகர் படைபலத்தை வச்சு தான் ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க.
ம்.
புரியுது. பாஜக வந்து அதிமுகவினுடைய கூட்டணிக்கு ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட்டாக இருக்குமோ? ஏன்னா எல்லாருமே அதிமுகவோட நாங்கள் வரமாட்டோம், காரணம் பாஜக அங்கே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
அது 100க்கு 100% உண்மை.
ம்.
பாஜக வந்து முதல்ல வந்து அவங்க என்ன ஒரு அறிக்கை கொடுத்தாங்கன்னா, அதிமுகவோட கூட்டணி ஆட்சி அமைப்போம், ஆனால் முதலமைச்சர் வேட்பாளர் நாங்கள் டிசைட் பண்ணுவோம்னு ஒரு கருத்து சொன்னாங்க அவங்க.
ம். ம்.
அமித்ஷாவே சொன்னார், முதலமைச்சர் வேட்பாளர் நாங்கள் டிசைட் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாங்க.
சரி.
அப்படி சொன்னோன்னையுமே அதிமுகவில் வந்து ஒரு எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பெரிய பின்னடைவு தான்.
ம்.
அந்த கருத்தை சொல்லிட்டாருங்கிறதுக்காக வேண்டி அதுக்கு பின்னால் அவர் சொன்னார், இல்லை இல்லை என்னத்தான் முதலமைச்சர் வேட்பாளர் அவங்க அறிமுகம் சொன்னாங்க கூட்டத்தில் அப்படிங்கிற மாதிரி அவர் பூச்சி மழுப்புனார்.
ம்.
அதுக்கு பின்னால் வந்து இப்போ சுற்றுப்பயணத்தை ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
சுற்றுப்பயணத்தை ஆரம்பித்தோன்னையும் ஒரு 4 நாள் சுற்றுப்பயணத்தில் வந்து பிஜேபிக்கார கூட போகிறாங்க வர்றாங்க எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. பிஜேபி அப்படியே டச் பண்ணாது போயிட்டு இருந்தாங்க.
ம்.
அப்புறம் கடைசியில் வந்து ஒரு 3-4 நாளைக்கு முன்னால் எங்களை நான் கோமாளி நினச்சிக்கிட்டீங்களா, நாங்கள் ஒன்றும் ஏமாளி இல்லை, நாங்கள் கோமாளியும் இல்லை ஏமாளியும் இல்லை, உங்களோட சேர்ந்து நாங்கள் வந்து ஆட்சியில் பங்கு கொடுக்கறதுக்கு நாங்கள் ஏமாளி இல்லைங்கிற மாதிரி வார்த்தையை போல்டு அடிச்சிருக்கிறாரு.
ம்.
அதுக்கு வந்து இன்னும் வந்து எந்த ஒரு பதிலும் இன்னும் வரல.
ம்.
ஆனால் அண்ணாமலை வந்து எடப்பாடியாரை திட்டாத திட்டு கிடையாது.
ம்.
எடப்பாடியார் எந்த அளவுக்கு ஒரு மாடு மேய்ச்சிக்கிட்டு வந்தவன், தற்குறி, அவருக்கு என்ன தெரியும் அப்படின்னெல்லாம் சொல்லி சொன்னவர் இப்போ கூட்டணி ஆட்சி ஏற்பட்டால் முதல்வராக அண்ணா எடப்பாடி பழனிசாமி நீடிப்பாருங்கிற வார்த்தை இப்போ தான் சொல்லிட்டு இருக்கிறார் அவர்.
ஆமா.
அது மேலிடத்திலிருந்து கொடுக்கக்கூடிய அழுத்தம், மேலிடத்தில் பாஜகனுடைய மேலிடத்துல வந்து அண்ணாமலைக்கு கொடுத்த அழுத்தத்தின் காரணமாக தான் அந்த வார்த்தையை சொல்லியிருக்கிறார்.
ம்.
ஆனால் இப்போ தமிழ்நாட்டுக்கு வந்து பிஜேபிக்கு தலைவர் அண்ணாமலையா நயினார் நாகேந்திரன்னு தெரியாது.
ம்.
நயினார் நாகேந்திரனோட வேகமாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறார் இப்போ அண்ணாமலை.
ம்.
எந்த ஒரு நிகழ்ச்சினாலும் நயினார் நாகேந்திரன் ப்ரெஸ் மீட் கொடுக்கறது அதிகமாக இல்லை.
ம்.
ஆனால் இவர் தான் அதிகமாக எந்த ஒரு நிகழ்ச்சிக்கும் உடனே எடுத்து ப்ரெஸ் மீட் கொடுக்குறாங்க. எல்லா டிவி சேனல்லேருந்து என் நிருபர்கள் எல்லாம் போய் அவரை தான் பேட்டி காங்குறாங்க. அவருடைய இதுதான் வெளி மக்கள் வந்து பிரபலமாக வந்துக்கிட்டு இருக்குது.
ஓகே.
நயினார் நாகேந்திரன் அதிகமாக வர்றதில்ல. இப்போ தலைவர் யார், இவரா அவராங்கிறது பாஜகவில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் தான் முடிவு பண்ணிக்கணும்.
ம்.
அந்த சூழ்நிலை இப்போ போய்கிட்டு இருக்குது.
புரியுது.
பிஜேபியினுடைய இது வந்து கூட்டணி சேர்ந்ததுனாக்கா அதிமுகவுக்கு பின்னடைவு தான்.
ம். ஏன்னா இப்போ பிஜேபியோட கூட்டணியில் இல்லைன்னா விசிகாவும் வரதுக்கான வாய்ப்பு, திருமாவளவனும் அதான் சொன்னார், தவெகவும் உள்ளே வரதுக்கான வாய்ப்பு இருந்திருக்கும். ஒரு பெரிய பலமான கூட்டணியை அதிமுக வந்து அமைச்சிருக்கலாமோ?
பிஜேபியோட அவங்க சொன்னோன்னே பிஜேபியில் வந்து நான் சேர மாட்டேன்னு மறுத்திருந்தாங்கன்னு வச்சுக்கா, இப்போ அழைப்பு கொடுத்து கன்சிடர் பண்ணியிருப்பாங்க.
ம். ம்.
ரெண்டு பேருமே கன்சிடர் பண்ணியிருப்பாங்க.
கண்டிப்பாக.
இப்போ பிஜேபியில் வந்து ஆரம்ப காலத்துலேருந்து எடப்பாடியார் வந்து இல்லை நான் உங்களுக்கு பிஜேபியோட சேர மாட்டேன்னு அந்த முதல் எடுத்த ஸ்டாண்டை அப்படியே தொடர்ந்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருந்திருந்து இப்போ அழைப்பு கொடுத்துருந்தான்னு வச்சுக்கோங்க.
ம்.
கொடுத்துருக்கிறப்ப ரெண்டு பேருமே கன்சிடர் பண்ணுவாங்க.
ம்.
சரி அப்போதைக்கு நம்ம தொகுதி பற்றி உடன்பாடு வச்சுக்கலாங்கிற மாதிரி ஒரு பதில் ரெண்டு தலைவரும் சொல்லியிருப்பாங்க.
ம்.
தமிழ் நாம் தமிழனுடைய சீமானாகட்டும், தாவேக்கனுடைய தலைவர் விஜய் ஆகட்டும், அதை கன்சிடர் பண்ணியிருப்பாங்க. இந்த பதிலை மூஞ்சியில் அடித்த மாதிரி சொல்லியிருக்க மாட்டாங்க. இல்லை உங்களுக்கு எங்களுக்கு தொடர்பு வேண்டாம், நாங்கள் தான் உங்களோட கூட்டு சேர மாட்டோங்கிற பதிலை சொல்லியிருக்க மாட்டாங்க.
ம்.
அவங்க ரெண்டு பேருமே சொல்லியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது, சொல்ல மாட்டிருக்க மாட்டாங்க.
ம். புரியுது. ம்.
அதில் வந்து எடப்பாடியார் தவறு பண்ணி போட்டு போய் நீங்கள் வாங்க வாங்கன்னு கூப்பிட்டோம்னாக்கா ஆரம்ப காலகட்டத்திலேருந்தே ரெண்டு இயக்கமும் அந்த பிஜேபியோட வேண்டான்னு சொல்லிக்கிட்டு இருக்குது. அப்படி இருக்கிறப்ப நீ பிஜேபியோட கூட்டணி வச்சுக்கிட்டு நீங்கள் வாங்கன்னு கூப்பிட்டா வருவாங்களா?
ம். ம்.
அது பேசிக்காக புரிஞ்சிருக்கணும் இல்லையா?
ம்.
எடப்பாடிக்கு புரியல. அப்போ இன்னும் அரசியலுடைய ஞானம் இன்னும் கற்றுக்கல. நான் கேட்டால் எம்ஜிஆர்கிட்ட பாடம் படித்தேன், ஜெயலலிதா கிட்ட பாடம் படித்தேன்னு சொல்கிறார் இல்லையா?
புரியுது. ம்.
இப்போ இந்த ரெண்டு பாடத்தை தான் அவங்க ரெண்டு பேரும் கற்றுக் கொடுத்துட்டு போனாங்களா? நீங்கள் உங்கள் தன்னிச்சையத்தை செயல்படுத்திருக்கிறீங்க. உங்கள் பேச்சு வந்து ஆணவத்தின் போக்கில் தான் எடப்பாடியார் போயிட்டுருக்கிறார். இப்போ ஆணவத்தினுடைய போக்கில் தான் போயிட்டுருக்கிறாரு.
ம்.
இப்போ கூட்டம் கூடுதுன்னு சொன்னால் விஜய் கட்டி கொடுத்தா கூட்டம் கூட்டினாலும் கூட்டம் கூடுது, நாம் தமிழர் இருந்தாலும் கூட்டம் கூடுது, இவங்க ஒரு கூட்டம் கூட்டுறாங்க. கூட்டத்தை பார்த்தீங்களா ஸ்டாலின் அவர்களை உங்களதோட முடிச்சு கட்டிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. பட் அந்த கூட்டம் எப்படி வந்ததுன்னு அவங்களுக்கு தெரியும். தானாக சேர்ந்த கூட்டம் இது இல்லாமல் எல்லாம் அதெல்லாம் பணம் கொடுத்து தான் கூட்டிகிட்டு வந்த கூட்டங்கள் பளிச்சுன்னு தெரியும்.
ம். ம்.
எப்பவுமே கூட்டம் அப்படித்தான் திராவிட கட்சிகளை அப்படித்தான் சேர்த்துவாங்க.
<clears throat> சரி.
ஓட்டா மாறுமாங்கிறது தெரியுதில்லை.
புரியுது.
அது வந்து அதிமுகவுக்கு பிஜேபியோட ஒரு பின்னடைவு தான்.
பின்னடைவாவே இருந்தாலும் பிஜேபியை ரொம்ப விரும்புறாரோ எடப்பாடி பழனிசாமி? அந்த கூட்டணியில இருக்கணும்னு உறுதியா இருக்காரோ?
உறுதிங்கிறது வந்து இப்போ நிர்பந்தத்தில் தான் இருக்கிறார்.
ம்.
இப்போ பிஜேபியை வந்து வேறு மாதிரி உதறி எரிஞ்சாருன்னு சொன்னால் ஏற்கனவே தலைக்கு மேலே கத்தி ரைடு ஒன்று இருக்குது இல்லையா? அவரு அவருடைய சம்பந்தி அவர் பையனு கூட பண்ணக்கூடிய தொழிலில் வந்து
ம். இல்ல, திமுக மேலேயும் வந்து அந்த ரைடு இந்த மாதிரியான விமர்சனங்கள்லாம் இருக்கு. ஆனா திமுகவை தாண்டி இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி பாஜகவோட இணக்கமா இருக்காரு.
சார் திமுகவில் இருக்கிற ரைடு விட்டு எல்லாம் உள்ளே போயிட்டு வெளியே வந்தவங்க.
ம்.
திமுகவில் கனிமொழியாகட்டும், ஆ ராசாவாகட்டும், பொன்முடியாகட்டும், இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி ஆகட்டும், நீ போடுங்க கேசின்னு சொல்லி போட்டு எல்லாம் மாதக்கணக்காக வருஷ கணக்கில் ஜெயிலில் இருந்துட்டு வந்தவங்க.
ம். ம்.
ஆனால் எடப்பாடி ஜெயிலுக்கு போகிறதுக்கு பயந்துக்கிறார்.
ஓ!
எடப்பாடியார் வந்து ஜெயிலுக்கு போகிறதுக்கு பயந்துக்கிறாரு.
ம்.
நீ போடியா, நான் போய் ஒரு 2 மாதம் இருந்து ஜெயலலிதாவே ஜெயிலுக்கு போச்சுலுங்க, சசிகலாவே ஜெயிலுக்கு போயிருந்தாங்க.
ஆமா.
அப்படி இருக்கிறப்ப எடப்பாடியார் துணிஞ்சு அடிச்சிருக்கணும் இல்லையா?
ம்.
மீறி மீறி போனான்னு உள்ளே வைப்பீங்க, நான் ஒரு 2 மாதம் 3 மாதம் கழிச்சு ஜாமீனில் வெளியே வரேன், என்னோட கட்சி தொடர்ந்து பயணிக்கிறேன்னு சொல்லணும் இல்லையா?
ம்.
அப்போ எடப்பாடி அந்த மாதிரி சொல்லி ஜெயிலுக்கு இது போயிட்டா அதிமுக அந்த இடத்த தலைவருக்கு வெற்றியிட வந்து எவனோத்த பிடிச்சிக்குவான்.
ம். ஓ!
பிடிச்சிக்கிட்டா ஆமாம், அப்புறம் ஜெயலலிதா சசி உள்ளே போயிட்டு வந்தப்போ சசிகலாவை உள்ளே அனுப்பிச்சி விட்டு போட்டு வந்து இவர் வந்து சசிகலா காலை வாரிட்டு வந்து உட்கார்ந்தவர் தானே.
அந்த பயம் இருக்கு எடப்பாடிக்கு. ஓ!
இப்போது ஆந்திராவில் என்டி ராமாராவ் இருந்தார்.
ம்.
அவருடைய மருமக என்ன பண்ணார்? அவர் என்டிஆர் அங்கேயே போயிட்டு வந்த பிற்பாடு, வெளிநாடு போயிட்டு வந்த பிற்பாடு மறுபடியும் இவர் ஆட்சி பிடிச்சிக்கிட்டார்ல, மாமனார் விட்டுட்டாரு, அதோட என்டிஆர் முடிஞ்சு போச்சு.
ம். ம்.
இப்போ அந்த மாதிரி சூழலை வந்துட்டு என்ன பண்ணுங்கிறதுக்கு தான் இவர் வந்து ஜெயிலுக்கு போயிட்டு நமக்கு கட்சியில் வெற்றிடம் ஆகிரும் அப்படிங்கிறத பயந்துக்கிட்டு அவங்க சொல்கிறதுக்கெல்லாம் ஆமா போட்டுட்டு இருக்கிறார்.
ம்.
துணிஞ்சு சொல்லியிருக்கணும், நான் உள்ளதான் திமுக இருக்கக்கூடிய தலைவர் உள்ளே போயிட்டு வெளியே வந்திருக்கிறாங்க.
ம்.
அண்ணா திமுக இருக்கிறவங்க எடப்பாடினார் உள்ளே போயிட்டு வெளியே வந்திருந்தா கட்சிக்கு ப்ளஸ்ஸாக இருக்கும்.
ம்.
நான் எதுக்கு அஞ்சு இல்லை, நீ அஞ்சா நெஞ்சுன்னு சொல்லிட்டு இருக்கிற பிரயோஜனம் இல்லை.
ம்.
நான் காட்டில் இருந்தவன் விவசாயி, உங்கள் சலசலப்புக்கெல்லாம் அஞ்ச மாட்டேன், இந்த பனங்காட்டு நரி சலசலப்புக்கு அஞ்சாதுன்னு வீரவசனம் பேசுகிறவங்க நீங்கள் உள்ளே போயிட்டு வெளியே வந்து பேசியிருந்தீங்கனாக்கா உங்களுக்கு மக்கள் மத்தியிலேயே வந்து ஒரு அனுதாபம் ஏற்பட்டிருக்கும்.
ம்.
பரவாயில்ல, இவர் வந்து துணிஞ்சு மத்திய அரசாங்கத்தை எதிர்க்கிறாரு அப்படின்னு சொல்லு.
ம்.
நீங்கள் சொத்தை பாதுகாத்துக்கணும், உங்களுக்கு உள்ளே போகக்கூடாது அப்படின்னு சொல்லி போயிட்டு இருக்கிறப்ப வந்து உங்கள் பேச்சை நம்பருக்கு தயாராக இல்லையா?
ம். ம்.
அதனால் எடப்பாடி வந்து அந்த பிஜேபியினுடைய இதில் வந்து முழு நம்பிக்கை வைக்கல.
ஓகே.
முழு நம்பிக்கை வைக்கல.
ம்.
அவர் முழு நம்பிக்கை வைக்கல. இப்போ வந்து அவர் தஞ்சாவூரில் நேற்று போய் ஒரு பிரச்சாரம் மேற்கொண்டு இருக்கிறாரு. கூட்டணிக்கு பாரதிய ஜனதாவோட கூட்டணி கட்சியில் தானே தமிழ் மாநில காங்கிரஸ் இருக்குது.
ம்.
தமிழ் மாநில காங்கிரசினுடைய தலைவர் யார் இருக்கிறாரு? திரு GK Vasan இருக்கிறாங்க. அப்போ நீங்கள் அங்கே போய் தஞ்சாவூரில் போய் உட்காந்துக்கிட்டு மூப்பனாருடைய குடும்பம் இல்லை, மூப்பனாருடைய குடும்பம் இல்லாமல் நீங்கள் அங்கே போய் வந்து மூப்பனாரை பற்றி அவர் வல்லவர் நல்லவர், அகில இந்தியாவுக்கு தலைவராக இருந்தார், காங்கிரஸ் இயக்கத்தில் பேர் இயக்கர் இருந்தாங்க அப்படின்னு சொல்லி மூப்பனாருடைய அங்கே போய் புகழ்ந்து பேசுனா உங்களுக்கு அதில் என்ன பிரயோஜனம்?
ம்.
மூப்பனாருடைய குடும்பத்தில் இருக்கிறவங்க உங்ககிட்ட கூட்டணியில் விலகி போயிட்டாங்க. ஆனால் உங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கிறாங்க. நீங்கள் அவங்கள கூட்டிகிட்டு போய் எப்படி நீங்கள் கோயம்புத்தூரில் வந்து மேட்டுப்பாளையத்தில் மீட்டிங் நடத்துகிறப்ப நயினார் நாகேந்திரனெல்லாம் வச்சு அவங்க கூட்டிகிட்டு போயிருந்தீங்க. நீங்கள் வானதி சீனிவாசன் வந்திருந்தாங்க. அந்த மாதிரி நீங்கள் அங்கே GK Vasan மேடையில் ஏற்றி பண்ணியிருந்தீங்கனாக்கா உங்களுக்கு மூப்பனார் பற்றி பேசுறதுக்கு அருகதை இருக்குது. உங்களுக்கு மூப்பனார் பற்றி பேசுறதுக்கு அருகதையே இல்லை. யாருக்கு? எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பேசுகிறத என்ன பண்ணியிருக்கணும்?
ம்.
GK Vasan வச்சுட்டு பேசியிருக்கணும். கூட்டணியில் இருக்கிறார், இல்லாமல் இருந்து பேசினா பரவாயில்ல, இருக்கிற பேசியிருக்கிறத வந்து எடப்பாடி அந்த இடத்துல வந்து GK வாசனை புறக்கணிச்சிட்டு போய் பேசுகிறார் இல்லையா?
ம்.
அது வந்து அந்த மக்கள் வந்து ஏமாளியா இல்லை, பார்ப்பாங்கல்ல அவங்க.
ம்.
நீங்கள் என்னதான் கூட்டத்தை கூட்டிகிட்டு வந்தாலும் கூட்டம் கூட்டுறது எப்படின்னு உங்கள் கட்சிக்காரருக்கு தெரியும். நீங்கள் அந்த இடத்துல மூப்பனாரை பற்றி இவ்வளோதான் இல்லை, ரொம்ப நேரம் பேசுகிறார், மூப்பனாரோட புகழ் பாடிட்டு உட்காந்துருக்கிறாரு.
புரியுது. புரியுது.
பாடுனால ஓட்டு விழுங்குறதில்ல. நீங்கள் அந்த குடும்பத்தில் இருக்கிறவரை ஒதுக்கி விட்டுட்டு போய் பேசியிருக்கிறாரு.
புரியுது.
கூட்டி அந்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா மூப்பனாரனுடைய கொடி அங்கே இல்லை, தமாக கொடி இல்லை, யார் பிஜேபி கொடி இருக்குது.
ம்.
எங்கே போனாலும் பிஜேபி கூட அதிமுக கொடி தாங்க. கூட்டணி கட்சியெல்லாம் ஒன்றும் கூட்டணியும் கிடையாது.
ம்.
முதல்ல ஒரு 2 தடவை அந்த கூட்டணி தலைவர்கள் எல்லாம் கூட போயிட்டு இருந்தாங்க. இப்போ யாருமே போகிறதில்ல. இவர் சோல் ப்ரொப்ரேட்டராக தான் போயிட்டுருக்கிறாரு.
ம்.
அதனால தான் வந்து நாங்கள் ஏமாளியா ஆட்சியில் பங்கு கொடுக்குறவங்க பேச்சு. அதே பேசுகிறப்ப வந்து பாரதிய ஜனதா கட்சி தலைவரை பக்கத்தில் வச்சுக்கிட்டு இருந்திருந்தால் பேசியிருக்க மாட்டாங்க.
ம்.
இல்லாமல் வரங்கிறது ஒரு 2 நாள் கூட போனாங்க சார் பிஜேபிக்காரங்க. அதுக்கு பிற்பாடு யாரும் போகலை. அதனால் இவர் துணிஞ்சு அதை இதையும் சொல்லிட்டு போயிட்டார். அது எடப்பாடிக்கு வந்து பின்னடைவில் தான் போயிட்டுருக்கிறார்
புரியுது. கிட்டத்தட்ட 4 முனை போட்டின்றது உறுதியாகுது. இவங்க தவெகவும் நாம் தமிழரும் அந்த கூட்டணியை மறுத்ததால 4 முனை போட்டியில் முந்தப்போவது யார், மூன்றாவது வரப்போவது யார் என்ற கேள்வி எழுது.
சார். 2 ட்ராக், ஒன்று அண்ணா திமுக ஒரு ட்ராக், ஒன்று நாம் தமிழர் தவெக ஒரு ட்ராக்.
ம். ம். ம்.
இந்த ரெண்டு ட்ராக்கில் இதில் அண்ணா திமுகவும் திமுக ஒரு ட்ராக்கில் யார் முதலமைச்சர் ஆகுறாங்கிறது ஏற்கனவே ரெண்டு பேரும் முதலமைச்சராக இருந்து இதுலேயும் இருந்திருக்காங்க, அதுலேயும் இருந்திருக்கிறாங்க.
ம்.
பட் தாவேக்காவிலையும் நாம் தமிழர்லேயும் இந்த ட்ராக்கு தனியார் ரேஸில் வந்து யார் அதிக ஓட்டு வாங்குறதுங்கிறத பிரச்சனை. இப்போ ஏற்கனவே நாம் தமிழர் seeman அவர்கள் வந்து நான் இத்தனை பர்சன்ட் ஓட்டு வாங்கியிருக்கிறேன்னு சொல்லி போட்டு கடந்த 10 ஆண்டு காலமாக நிரூபிச்சிட்டார்.
ம். ம்.
அந்த ஓட்டை வந்து அதிகமாக வாங்கி காமிச்சோம்னா தான் விஜய் வந்து எங்கள் கட்சி ஸ்டாண்ட் பண்ணுறேன்னு அர்த்தம். விஜய் வந்து குறைவாக வாங்கிட்டேன்னு வச்சுக்கோங்க, கட்சி அதோடு முடிஞ்சிருச்சு.
ம்.
அந்த புஸ்ஸி ஆனந்தாகட்டும், ஆதவ் அர்ஜுன் ஆகட்டும், இந்த ஐஆர்எஸ் பிடிச்சி போட்டு வந்த அருண் ஆகட்டும், கொள்கை உறுப்பு செயலாளரை போட்டாங்க இல்லையா, எல்லாம் துண்டக்கானா துணி காணான்னு ஓடிடுவாங்க. அந்த ரேஸில் 10 ஆண்டு காலமாக ஓடி நான் இருக்கிறேன்னு காமிச்சவர் வந்து seeman அவர்கள் தான். இப்போ தான் ஓட ஆரம்பிச்சிருக்கிறாரு. நீ வேகமாக ஓடுவார என்னங்கிற 2026 ஓட்டு போட்டால் தான் தெரியும். என்னுடைய கருத்து என்னென்னு சொன்னால், சீமானுக்கு இருக்கிற ஆதரவோட அவருக்குடைய ஆதரவு விஜய்க்கு வந்து கம்மியாக தான் இருக்கும். விஜய்க்கு வந்து சீமான்கிட்ட பலதரப்பட்ட யங்ஸ்டர் இருக்கிறாங்க, பலதரப்பட்ட பிரிவில் எல்லாம் வந்து அவருக்கு ஆதரவு கொடுத்து ஓட்டு போட்டு நிரூபிச்சிருக்கிறாங்க. ஆனால் அவங்ககிட்ட வந்து ஒன்லி கட்சியில் இருக்கக்கூடிய அந்த ரசிகர் மன்றம் மட்டும்தான் அவருக்கு பின்னால் ஜெய போட்டுட்டு இருக்குது.
ம்.
அதுலேயே பல குழப்பம் அங்கே. கட்சி தலைவர் பதவிக்கு செயலாளர் பதவிக்கு காசு கேட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பல குழப்பத்தில் அது போய்கிட்டு இருக்குது.
ம்.
ஏதோ ஒவ்வொருத்தரும் ஒரு பக்கம்.
இல்ல உண்மையிலேயே அதெல்லாம் காசுலாம் கேட்கறதெல்லாம் இருக்கா?
இதுக்கு ஓப்பனாகவே பேட்டி கொடுத்துறாங்களே. எங்கே கொடுத்தாங்கன்னா காஞ்சிபுரத்தில் ஒருத்தன் சொன்னான் இல்லையா, அந்த ஊர்வலத்தில் ஒருத்தன் வந்து கூட்டிகிட்டு வந்துடுறப்ப நீ யாரா உள்ளே வர சொன்னது?
ம்.
நான் தாண்டா ஊரில் கட்சி வளர்த்தினேன், நீ என்ன கட்சி வளர்த்தினியா, நீ புஸ்ஸி ஆனந்துக்கு காசு கொடுத்து பதவி வாங்கிட்டு வந்தால் விடுவேன்னு சொல்லி சட்டை இழுத்து பிடிச்சி கேட்டானே ஒருத்தன் காஞ்சிபுரத்தில்.
ம்.
அதையெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருந்தாங்க. அப்போ அதுலேருந்து என்ன பண்ணுது, கட்சியில் பதவி போடுறதுல வந்து ஊழல் நடக்குதுன்னு தான் தெரியுது. அவன் தான் சொல்ற, நீ 10 லட்ச ரூபா நீ புஸ்ஸி ஆனந்தை கொடுத்தான பதவிக்கு வந்தீங்கன்னு சொல்லி கூட ஓப்பனாக பேசினாரே.
ம். ம்.
கூட்டத்தில் போக போய் இழுத்து பிடிச்சி பேசினார் சார். அவன் சட்டை இழுத்து பிடிச்சல கேட்டாவன், நீ ஊருக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொன்னான்.
ம்.
அதையும் மீறி உள்ளே போனால் போகணும் தடுத்து நிறுத்தினான்ல.
ம்.
இதெல்லாம் பப்ளிக்கில் எல்லா பக்கம் ஒளிபரப்பாச்சு இல்லையா?
ம்.
அப்போ அது வந்து காசு வாங்குறான்னு தானே அர்த்தம். அவர் மட்டும் இல்லை, நிறைய பேர் சொல்லிட்டாங்க. நிறையா பேர் வந்து காசு கொடுத்தவனுக்கு பதவி ஓட்டு கொடுத்தாங்க, கட்சி வளர்த்தவனு கிடையாதுன்னு சொன்னாங்க இல்லையா? அந்த குற்றச்சாட்டு வந்து தாவேக்காவில் இருக்குது. ஆனால் விஜய் வந்து அதை ஒன்றும் கண்டுக்கிற மாதிரி இல்லை.
ம்.
அவர் ஒன்றும் பொட்டிக்குள்ளேருந்து வெளியே வரதாக தான் இருக்கிறாரு. அந்த இந்த காருக்குள்ள இருந்துட்டு வெளியே வந்துட்டு போஸ்ட் கொடுக்குறா இருக்கிறாரு. இந்த கட்சியினுடைய ஈடுபாடு இந்த சம்பவத்துக்கு அவர் என்ன பதில் சொன்னார்? காஞ்சிபுரத்தில் ஒரு சம்பவம் நடக்குது, நீங்கள் காசு வாங்கிட்டு போட்டீங்கன்னு சொல்லி உள்ளே விடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறப்போ நீங்கள் அந்த மாதிரி யாரும் கிடையாது, எங்கள் கட்சியில் நிர்வாகிகள் இருக்கக்கூடிய டாப் லீடர்ஸ் இருக்கக்கூடிய யாருமே அந்த மாதிரி பண்ணீங்க. டாப் லீடர் 1ஆம் இடத்துல இருக்கக்கூடிய புஸ்ஸி ஆனந்த் தான். எதாவது ஆனந்தை கேட்டு செயல்படுங்கன்னு அவர் சொல்லிட்டு உட்காந்துருக்கிறப்போ அவர் மறுத்து சொல்லியிருக்கணும் இல்லையா? இதுவரை அந்த மறுபறிக்கே விடலையே.
ம்.
ஆதவர்ஜுனும் கூட கிடையாது, இவரும் புஸ்ஸி ஆனந்து நான்லாம் காசு வாங்கிட்டு போகல, நீ உங்களுக்குள்ள உள்ளூர் இருக்கிற கட்சி போகிற பொறாமைக்கு என்னையாப்பா இழுக்கிறீங்கன்னு சொல்லியிருக்கணும் இல்லையா?
ம்.
ஆனால் அவங்க சொல்லவே இல்லையே. அப்படின்னு என்ன அர்த்தம்? ஊழல் நடந்திருக்குன்னு அர்த்தம்.
ம்.
ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடியே இப்படி ஊழல் பண்ணிட்டு இருந்தா நீங்கள் ஆட்சிக்கு வந்தால் எந்த அளவுக்கு ஊழல் பண்ணுவீங்க? நீங்கள் மக்கள் நல்லா சிந்திப்பாங்கல்ல.
ம்.
மக்கள் இருக்காங்கன்னா ஏற்கனவே ஓட்டு போட்டவங்க சிந்திப்பாங்க. இப்போ நீங்கள் வந்து புதுசாக அவங்க யங்ஸ்டர் வச்சுட்டு புதுசாக ஓட்டு போடுறவங்க உங்கள்கிட்ட இருக்கிற யங்ஸ்டர் பழம் இருக்கிறீங்களா?
ம்.
ஏற்கனவே ஓட்டு போட்டவங்க வர்றதுக்கு முன்னே காசு கேட்டு வாங்கிட்டு இருக்கிறாங்க. வந்தாக்கா இன்னும் தமிழ்நாட்டு மக்கள் ரொம்ப கொடுமைப்படுத்துவாங்கன்னு நினைக்கும். நீங்கள் திட்டமான சுத்தமான ஒரு லஞ்சம் லாவணியற்ற ஆட்சி அமைக்கிறதுக்கு உங்களால் முடியாது.
ம்.
இந்த ரேஸில் வின் பண்ணுறதை வந்து seeman வின் பண்ணுவார். ஏன்னா ஓட்டு பலத்தை நிரூபிச்சிட்டாரு. இவர் நிரூபிக்கிறதுக்கு இந்த ஓட்டு வங்கி வாங்குறதுக்கு கம்மி தான்.
ம்.
ஒரு விஜய்க்கு வந்து குறைவாக தான் இருக்கும், அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த ரெண்டு ரேஸில் அதிமுக ரேஸு, இதில் இப்போ seeman அவர்களும் விஜய் அவர்களும் ஒரே அணியில் இருந்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. முதல்ல வந்து கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் seeman என்ன செய்யணும், தம்பி கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொல்லி ஆரம்பித்தா நான் வரவேற்கிறேன்னு சொன்னார்.
ம்.
வரவேற்கிறேன்னு சொன்ன பிற்பாடு கட்சி போன வருஷம் ஒரு வருஷத்துக்கு முதல்ல ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சுட்டாங்க.
ம்.
ரெண்டு பேரும் ஆரம்பித்து அப்போவே வந்து ரெண்டு பேரும் ஒரே மேடையில் தோன்றியிருந்தால் இன்றைக்கி தமிழ்நாட்டினுடைய அரசியல் அப்படியே திருப்பு முனையாயிருக்கும்.
ம்.
தமிழ்நாட்டு அரசியலை புரட்டி போட்டிருக்கும்.
ம்.
இவங்க ரெண்டு பேரும் ஒரு பலம் சேர்ந்துன்னா மிச்சம் இருக்கக்கூடிய ஒரு சின்ன சிறு கட்சி இருக்கும் இல்லைங்களா? உதாரணத்துக்கு பாட்டாளி மக்கள் கட்சி ஆகட்டும், விஜயகாந்த் கட்சி தேதிமுக ஆகட்டும், இன்னும் கம்யூனிஸ்ட்டு, விடுதலை சிறுத்தைகள், இந்த மாதிரி கட்சிகளை வந்து ரெண்டு பேர் ஒரு டாப் லீடராக இருக்கிறாங்க, எல்லாத்துக்கும் மக்களில் பரிச்சயமானவங்க இருக்காங்க. இப்போ ஏற்கனவே திராவிட கட்சியினுடைய ஆட்சியை பார்த்து பார்த்து மக்கள் சலிச்சு போயிருக்கிறாங்க. புதுசாக ஒருத்தர் மாற்றத்தை விரும்பணும், ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து இருக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் இருந்திருந்தால் இன்றைக்கி தமிழ்நாடு அரசியல் மாறி இருக்கும். அது சூழ்நிலை ரெண்டு பேரும் ஒன்று சேர்றதுக்கு வாய்ப்பு இல்லாத போச்சு. ஒன்று சேர விட மாட்டாங்க.
ம்.
அது இருக்கக்கூடிய தலைவர்களை ஒன்று சேர விட மாட்டாங்க. ஏதாவது போட்டுக்கிட்டு பிரித்து மறுபடியும் திராவிட கட்சி ஆட்சிக்கு வர்றதுக்கு தான் பார்க்க முடியும். அவங்க வந்து ஒன்று சேர்றதுக்கு விட மாட்டாங்க. இப்போ ரெண்டு பேருமே எதிர்பூர்வமாக தான் இருக்காங்க. seeman அவர்களும் விஜய் அவர்களும் எதிர்பூர்வமாக தான் இருக்காங்க இல்லையா?
ம்.
அவர் கொள்கை தனியாக போகிறார், இவர் கொள்கை தனியாக போகிறாரு.
புரியுது. ம்.
இப்போ இவருடைய பலம் நிரூபிச்சிட்டாங்க. நான் ஓடி விண்ணில் வந்துட்டேங்கிறாரு. இப்போ ஓடி காமிக்கணும்.
புரியுது. மாற்று அரசியல்னு பேசி 2 பேருமே வந்து களத்துல நின்னு இருக்காங்க. உண்மையிலேயே மாற்றா யார் இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
திமுக அண்ணா திமுகவுக்கு மாற்றுன்னு பார்த்தாக்க ஏற்கனவே கட்சியிலிருந்து சொல்லி காமிச்சவர் வந்து seeman அவர்கள் தான்.
ம்.
விஜய் இன்னும் காமிக்கலையே.
ம்.
விஜய்க்கு மாற்று அரசியலுக்கு வராது இல்லையா? ஏற்கனவே மாற்று அரசியலுங்க ரெண்டு கட்சியினுடைய நிலைப்பாடு பிடிக்காம தானே seeman அவர்களுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 12-13% பேர் வாக்களிச்சிருக்காங்க இல்லையா?
ம்.
அப்போ வந்து அவர் இண்டிவிஜுவலாக நின்னார். இப்போ இவர் கூட 2-3 ஏர்போர்ட் மூர்த்தி இருக்கிறாரு, தடா ரஹீம் இருக்கிறாரு, இன்னும் 2-3 முக்கிய தலைவர்கள்லாம் அவங்கவுங்க இயக்கமெல்லாம் இவரோட
ஆனாலும் இங்க ரசிகர் பலம் பெருசா இருக்கே.
ரசிகர்கள் வந்து ஒரு ஊருக்குள்ள அதிகமாக இருக்கண்டா சார். எம்ஜிஆர் ரசிகர் தனியாக ஏற்கனவே இருந்தாங்க, செஞ்சாங்க.
ம்.
இப்போ வந்து ஒரு வீதியில் எடுத்துக்கிட்டாங்க ஒரு 10 பேர் தான் இருப்பான். ஒரு ஊரில் ஒரு 1000 பேர் இருக்கக்கூடிய இல்லை ஒரு 1000 பேர் இருக்கக்கூடிய ஒரு ஊரில் கிராமம் ஒரு 1000 பேர் இருக்கிறான்னு சொல்லி சொன்னாக்கா ஒரு வார்டு எடுத்தப்போ ஈரோடு, சென்னை அந்த மாநகராட்சி பெருநகரங்கள்லாம் பார்த்தா ஒரு வார்டில் வந்து ஒரு ஒவ்வொரு பூத்துக்கு சொல்கிறேன், ஒரு பூத்துக்கு 1000 ஓட்டு இருந்து அப்படின்னா அவங்க ரசிகர் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 10 பேர் 15 பேர் தான் இருப்பான்.
இல்ல அந்த 10 பேர் 10 பேரோட குடும்பமா சேர்ந்து ஓட்டு போடுவாங்க.
அந்த 10 பேரில் 4 பேர்னு கூட 60 ஓட்டு தானே வரும் அவனுக்கு.
ம்.
10 பேர் சேர்ந்து போட்டாங்கன்னா 60 ஓட்டு வரும். ஏற்கனவே naam tamilar seeman வந்து ஒவ்வொரு பூத்துக்கும் 100 ஓட்டு, 90 ஓட்டு, 95 ஓட்டு வாங்கி காமிச்சிருக்கிறார்ல.
ம்.
அது முதல்ல இருக்கு முன்னே இருக்கிறப்ப வந்து நம்ம கமலஹாசன் கட்சியும் இது நீதி இது இருந்தாங்க. இருக்கிற பார்த்தீங்கன்னா ரெண்டு ஈக்குவலாக ஓட்டு வாங்கிட்டு இருப்பாங்க. இவங்க என்ன ஓட்டு வாங்குறாங்களோ அது ஈக்குவலாக இருந்தது. கமலஹாசன் ட்ராக் மாறி போய் பிறவி பயனை அடைஞ்சிட்டார். நாளைக்கு 25 பதவி ஏற்றுக்குவார்னு நினைக்கிறேன். இன்றைக்கி கூட பதவி எல்லாத்துக்கும் முடியுது. 24ஓட வந்து போனவங்களாம் வைகோவில் இன்றைக்கி பாராளுமன்றத்தில் கடைசி உரையை நிகழ்த்திட்டு வந்துட்டார். அடுத்து கமலஹாசன் பதவி ஏற்றுக்காங்க. அவருடைய பிறவி பயன் முடிஞ்சிருச்சு. கட்சியில் வரணும், கட்சி நின்று ஜெயிச்சிருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இல்லை. கடைசியாக முடிவு பண்ணார், சரி இப்போ நம்ம திமுகவில் போய் சேர்ந்துக்கலான்னு ஒரு ஒப்பந்தம் போட்டு ஒப்பந்தத்தை நிறைவேற்றி அதுக்கு ஆனராக பண்ணுறது வந்து ஸ்டாலின் அவர்கள் தான். நான் சொல்லியாச்சு, பேச்சு மாறக்கூடாதுன்னு சொல்லி சொன்னதை செய்வோங்கிற பாலிசி கருணாநிதி சொல்லிட்டு இருப்பாருங்களா. அந்த மாதிரி மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு மரியாதையான ஒரு பதவியை கொடுத்தாங்க. ஆனால் அதே இது வந்து அதிமுக கொடுக்கல. அதிமுக வந்து அது விஜயகாந்துக்கு கொடுத்துருக்கணும். விஜயகாந்துக்கு கொடுத்துருந்தா இன்றைக்கி எடப்பாடியார் வந்து நம்பிக்கையானவர், நேர்மையானவர் அப்படின்னு சொல்லி வரலாம். நம்பிக்கைக்கு பாத்திரமில்லாத இருக்கிறது எடப்பாடியார். பாத்திரமில்லாத இருக்கன்னா சசிகலாவுக்கு துரோகம் பண்ணி போட்டு வந்தார். அவர் கூட இருக்கிறதுக்கு துரோகம் பண்ணிட்டு வந்தார். பன்னீர்செல்வத்தை ரெட்டை குழலுக்கு போய் ஒத்தை குழலாக முட்டி விட்டு போட்டு அவங்க ஒருங்கிணைப்பாளர் முடிக்கிட்டு போயிட்டார். தினகரனை முடிக்கி விட்டுட்டார். யாரும் நம்பிக்கை இல்லாத முடிக்கி விட்டுட்டு இவர் தனியாக இருக்கிறார் இல்லையா? இவர் நம்பிக்கைக்கு பாத்திரமாக இல்லை இவர் எடப்பாடியார் இல்லை. எல்லாரும் ஒன்று சேரலான்னு சொல்கிறாங்க, முடியாதுன்னு சொல்கிறாரு. அப்படின்னு என்ன, நான் தான் தனியாக இருக்கணுங்கிற மாதிரி விரும்புகிறாரு. அதுக்கு என்ன காரணத்தினால சொல்கிறாரு தெரியல. ஆனால் அப்படியெல்லாம் இருந்தால் அதிமுக வெற்றி பெறங்கிறது சிரமம் தான்.
புரியுது. இப்போ தவெக வந்து நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு வாக்கு விழுக்காடு மட்டும்தான் எடுக்க முடியும்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க. ஆனால் அவங்க நாங்கள் வந்து திமுகவுக்கு எங்களுக்கு மட்டும்தான் போட்டின்னு சொல்லிட்டு விஜயே சொன்னதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ வெறும் வாக்கு விழுக்காடு மட்டும்தான் எடுக்க முடியும்னா தாவேக்காவுடைய அரசியல் வரலாறு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? அரசியல்
அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட ஓட்டு சதவீதம் வாங்க முடியும். திமுகவுக்கும் தவெகவுக்கும் போட்டியே கிடையாது
சரி, இந்த தேர்தலில் வாக்கு சதவீதம், அடுத்தடுத்து அவங்களுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கும்?
சார். இதில் ஒரு குறிப்பிட்ட மாதிரி வாக்கு கொஞ்சமாக வாங்கி தோற்று போயிட்டேனாக்கா அவன் பின்னால் எவனும் போக மாட்டான் சார்.
இல்லை 31க்கு அவங்க வந்து வேலை செய்ய மாட்டாங்க.
அவங்களுக்கு அதெல்லாம் இல்லை. இப்போ நீங்கள் 26இல் இவங்க வந்து ஜெயிக்கலை அப்படின்னு சொல்லிச்சுன்னா அவங்களுடைய வாக்கு எண்ணிக்கை பலம் என்னன்னு தெரிஞ்சிடும்.
ம்.
வாக்கு எண்ணிக்கை வந்து ஒரு 25% வாங்குறதுக்கு அவங்களுக்கெல்லாம் அருகதை இல்லை. அவங்களுக்கெல்லாம் அதிகபட்சம் போச்சுன்னா 5% 6% ஓட்டு தான் வாங்க.
ம்.
சதவீதம் ஓட்டு வாங்கி ஆட்சி எப்படி பிடிக்கிறது?
ம்.
ஏற்கனவே திமுகவில் ஒரு 1.5 கோடி பேர் உறுப்பினராக இருக்கிறான். அண்ணா திமுகவில் 1.5 கோடி பேர் உறுப்பினராக அவங்க வாக்கு வாங்கி
இல்லை, இங்கேயும் 1 கோடி பேர் இருக்காங்கல்ல, தாவேக்காலையும் 1 கோடி பேர் இருக்காங்க.
தாவாக்காவில் எப்படி அவங்க பார்த்து எல்லாம் ரோட் லிஸ்ட்டு பார்த்து எழுதிக்கிட்டாங்க அவங்க.
ம்.
அப்படி பார்த்தா நான் 5.5 கோடி பேரா? அப்புறம் மொத்தம் ஓட்டு போகிறோன்னு 3.5 கோடி பேர் தான் இருக்கிறான். மீதி 2.5 கோடி பேர் எங்கேருந்து வந்தான்?
ம்.
எல்லா லிஸ்ட்டை பார்த்து எழுதிக்க வேண்டியதானுங்க. இப்போ என்ன திமுக பண்ணியிருக்குன்னு சொன்னால், ஒன்றிணைவோம் அப்படிங்கிற ஒரு பாலிசியில் வீட்டுக்கு வீடு போய் உறுப்பினர் பாரத்தை கொடுத்து குடும்பத்தில் இருக்கிற கையெழுத்து போடுங்கன்னு சொல்லி அவங்க முன்னாலே கையெழுத்து வாங்குறாங்க. அதை கையெழுத்து வாங்குறது உண்மையா அப்படிங்கிறதுக்கு மேலிட பார்வையாளர் மற்ற மாவட்டத்துலேருந்து போகிறாங்க. போய் அதை செக் பண்ணுறாங்க.
ம்.
ஏம்மா வந்து எப்படி உங்கள்கிட்ட வந்து கையெழுத்து போட்டிங்களா? ஆமாம், நான் தான் பாரத்தை கொண்டுட்டு கேட்குறேன், இந்த கையெழுத்து யார் போட்டது? நான் தான் போட்டேன். இது உங்கள் ஃபோன் நம்பரா? அப்போ அவங்க சொல்லி நீங்களாம் ஒன்று கட்சியில் சேர்ந்துக்கிட்டீங்களா? ஆமாங்க, கட்சிக்காரர் வந்து சொன்னாங்க, அதனால் சேர்ந்துக்கிட்டுன்னு சொல்லி சொல்கிறப்போ எல்லாத்தோட நின்று குரூப் போட்டோ எடுத்து தலைமைக்கு அனுப்புகிறாங்க.
ம்.
அப்படி இருக்கிறப்ப அவங்க தான் வாக்கு வங்கியில் கொஞ்சம் ஸ்பீடாக போய்கிட்டு இருக்கிறாங்க.
அதிமுகவில் வந்து ஒரு ரோடு தான் சுற்றிக்கிட்டு இருக்கிறாரு. ஊருக்குள்ளே போய் ஓட்டு கேட்கறதுக்கு ஒருத்தனும் போகிறது இல்லையே.
புரியுது.
ஊருக்குள்ளே போய் ஓட்டு கேட்கற நேரம் செயல்பட்டுருக்கணும் இல்லையா? கிட்டத்தட்ட ஒரு 3 மாத காலமாக திமுக வீடு வீடு அங்கேயே படுத்து கிடக்குறாங்க.
ம்.
வட்ட செயலாளர், அந்த வார்டு செயலாளர், அந்த ஒன்றிய செயலாளர், எம்எல்ஏ தவிரங்க எல்லாம் எம்எல்ஏ ஆர்டர் போடுறாரு, எல்லாம் போய் அங்கே வீட்டு கூட தினம் சுற்றிட்டு எங்கே பார்த்தாலும் கரை வேட்டி கட்டிட்டு வீட்டு கூட போய் இதை செய்கிறோமோ அதை செய்கிறோமோ சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ திமுகவில் தான் செய்கிறாங்க, அண்ணா திமுகவுக்கு போகிறது இல்லையே.
ம்.
அதை செயல்படுத்தினா தானே மக்கள் ஓட்டு போடுறதுக்கு வருமா? நீ அதை செயல்படுத்தாத, நீ நான் தாலிக்கு தங்கம் மீண்டும் கொடுப்பேன்னா இப்போ இவங்க திமுகவில் ஏதாவது செஞ்சால் கூட உங்கள் அப்பன் வீட்டு காசில் கொடுத்தியா, கோபாலபுரத்து காசில் கொடுத்தியா எடப்பாடியை பேசுகிறாரு இல்லையா?
ம். ம்.
அப்புறம் தாலிக்கு தங்கம் கொடுக்குறது இவர் கை காசு வந்து கொடுக்குறாரா? இப்போ 1000 ரூபா உரிமை தொகை கொடுக்குற நீ எதுக்கு 1000 ரூபா 1500 கொடுக்குறேன்னு சொல்கிற? நீ 1000 ரூபா கொடுக்குறது உங்கள் காசு, உங்கள் ஒப்பம் உங்கள் காசு, உங்கள் கை காசு கொடுக்குறியான்னு எடப்பாடியாரே கேட்டார்ல. நீ 1500 வெள்ளம் வித்த காசில் கொடுப்பாரா அவர்? எடப்பாடியில் வெள்ளம் வித்த காசுலேயே கொடுக்குற மாதிரி இருந்தால் இப்போ கொடுத்துருக்கணும்ல.
ம்.
நீங்கள் மக்களை தமிழகத்தை காப்போம், மக்களை மீட்போம்னு சொல்கிறீங்க இல்லையா? மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்னு சொல்லிக்கிற நீங்கள் வந்து 2011 ஆட்சியில் இருந்தீங்க. ஜெயலலிதா ஆட்சி கட்டுறது உங்கள்கிட்ட ஆட்சி கொடுத்தாங்கல்ல, நீங்கள் மக்களை அப்போ பாதுகாத்து காத்திருக்கணும்ல. ஏன் நீங்கள் பராரியே விட்டீங்க?
ம்.
நீங்கள் அப்போல்லாம் காக்காத 58 ஆண்டு காலம் திராவிட ஆட்சி வந்து திராவிட ஆட்சி 58 காலம் தமிழ்நாட்டில் ஆண்டு இன்னுமே ஏழை கொண்டாந்து வச்சு நீங்கள் ஏழை எளிய மக்களுக்கு உதவுன்னு சொன்னால் ஏழை முன்னுக்கு ஏற்றிருக்கணும் இல்லையா அவங்க?
ம்.
இன்னுமே மீட்டிங்கில் போய் என்ன சொல்கிறான்? ஏழை எளிய மக்களுக்கு உதவுவோம். 58 வருஷமாக ஒருத்தர் நாட்டு முன்னுக்கு கொண்டு வர முடியும். நீ என்ன ஆட்சி நடத்திட்டு இருக்க? ரெண்டு கட்சியுமே சொல்கிறேன், திமுக ஓட்டம் அண்ணா திமுக ஓட்டம் அத்தானே சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ம். ம்.
இன்னும் ஏழை ஏழையாவாதுன்னு இருக்கிறான். இலவச வேஷ்டியில் கொடுக்க, ஏழைக்கிட்ட துணி கொடுக்குற அப்படிங்கிறான். அவன் அந்த துணி வாங்குறதுக்கு கூட யோக்கியது இல்லாத கொண்டாந்து கட்சி நீங்கள் மக்களை வச்சிருக்கிறீங்களே. நீங்கள் ஒரு வேஷ்டி சட்டை வாங்கி போடுறதுக்கு இல்லாத நீ வேஷ்டி சட்டை கட்சி வச்சுட்டு இருக்கிறீங்க.
ம்.
நீங்கள் மாதம் 1000 ரூபா கொடுக்குறீங்க, அது ஒரு பாலிசியில் கொடுக்குறீங்க.
புரியுது.
பஸ்ஸுக்கு இலவசம்ங்கிறது அதை ஏற்றுக்க வேண்டியதான், அதெல்லாம் ஒன்றும் தவறு இல்லை அதில். ஏன்னா பஸ்ஸு கூட காசு கொடுத்து வேலைக்கு போக முடியாதவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க.
ம்.
ஏன்னா பஸ் ரேட்டெல்லாம் ஏற்றிட்டாங்க. அதனால் அது ஒரு திட்டம் வரவேற்கத்தக்க ஒரு திட்டம் தான். நீங்கள் அதை விட்டுட்டு நாங்கள் இன்னும் மக்களை காப்போம்னா 58 கால ஆளை மக்களை பாதுகாக்காம இனிமேல் போய் இடத்த பாதுகாக்க போகிறாங்க.
ம்.
ஆனால் மக்கள் நல்லா சிந்திக்கணும்னு சொல்லி சொன்னால் இப்போ அடுத்த கட்சியிலிருந்து நிரூபித்த ஒரு மாற்று வேணும்னு சொன்னால் seeman ஐ தேர்ந்தெடுத்து அவர் சொல்கிறார், என் கையில் ஆட்சி கொடுத்து பாருங்கள், நான் என்ன செய்கிறேன்னு சொல்லுதான கண்டிப்பாக செய்வார்.
ம்.
அந்த மக்கள் புரிஞ்சுக்கிட்டு செய்யணும்.
ம்.
செஞ்சோம்னா ஒரு தடவை மாற்று அரசியல் தேவைப்படுறாங்க. விஜய் புதுசாக வந்திருக்கிறாரு, seeman ஏற்கனவே இருந்திருக்கிறாரு. ஒவ்வொரு தடவையும் ஆண்களுக்கு 50% வாய்ப்பு கொடுக்குறாரு, பெண்களுக்கு 50%. எந்த கட்சி கொடுக்கறதில்ல.
ம்.
பேருக்கு தான் 33% வச்சுருக்கிறாங்க இல்லையோ. திமுக 33% எத்தனை மகளிர் எம்எல்ஏ இருக்கிறாங்க, எத்தனை மந்திரி இருக்கிறாங்க இல்லையே.
ம்.
சட்டம் தான் வரையறுத்து வச்சுருக்கிறாங்க இல்லையோ. அந்த சட்டத்துக்கு மேலே 50 to 50 அறிமுகப்படுத்துனது வந்து seeman அவர்கள் தானே.
ம்.
அப்படி தானே பண்ணியிருக்காரு. இப்பவும் அப்படி தான் பண்ணுவார்.
ஆமா. ம்.
புத்திசாலித்தனமாக இருந்து போட்டு ஒரு தடவை ஆட்சியை கையில் கொடுத்து பாருங்கிறாரு. மக்கள் சிந்திக்கணும். சிந்திச்சு அப்படி ஆட்சி வந்துருச்சுன்னா அவர் திறம்பட செயல்படுவார்.
புரியுது.
அதனால திறம்பட செயல்படுவாருங்கிறது. ஏன்னா எல்லாமே ஃபிங்கர் டிப், உலக அரசியல் ஃபிங்கர் டிப் வச்சிருக்காரு, இந்திய அரசியல் வச்சிருக்காரு, தமிழ் அரசியல், வீதி அரசியலில் கையில் வச்சிருக்கிறார் அவர்.
ம். ம்.
அதனால் முழுக்க முழுக்க அரசியல் தெரிஞ்சவர். விஜய்க்கு இன்னும் அரசியல் தெரியல.
ம்.
விஜய் அரசியல் தெரிஞ்சால் அவர் ஃபீல்டுக்கு சீமான மாதிரி மேடைக்கு மேடை போய் பேசியிருக்கணும் இல்லையா?
ம்.
நீ அல்ல கை விட்டுக்கிட்டு இருக்கிறாரு.
ம்.
ஆதவர்ஜினியும் இந்த வருண் ஐஆர்எஸ்சியும் இவங்களை புஸ்ஸி ஆனந்தி தான் விட்டுட்டு இருக்காரு. இவரு போய் இன்னொரு ஃபீல்டுக்குள்ளே போகலையே.
ம்.
ஃபீல்டில் இறங்கி வேலை செய்கிறவர் seeman இருக்கக்கூடிய கட்சிக்காரில் நீங்கள் எலெக்ஷனப்போ பார்த்தா நானும் பல்வேறு கட்சி பார்த்துருக்குறேங்க. அந்த இராணுவ கட்டுக்கோப்பு போகிற மாதிரி seeman குரூப் போகும்.
ம்.
அப்படியே போவாங்க, ஓட்டு கேட்டுக்கிட்டே போவாங்க, வீட்டுக்கு வீடு போவாங்க, ஓட்டு போடுன்னு போவாங்களோ இல்லையோ, ஒரு ஆர்ப்பாட்டமாக இருக்காது. ஒரு 20 பேர்னா போவாங்க, சத்தம் இல்லாத ஓட்டு வாங்கிட்டு தான் இருக்காரு. அவங்களுக்கே பக்கத்து வீட்டுக்காரன் அவன் எப்படா அவங்களுக்கு இத்தனை ஓட்டு வாங்கினான்னு சந்தேகமாகப்படுவான்.
ம்.
எந்த வார்டுலேயும் வந்து ஜீரோன்னு ஓட்டு வாங்கினது இல்லைங்க. நாம் தமிழர் கட்சி கட்சி ஆரம்பித்த காலத்துலேருந்து ஜீரோன்னு வாங்கினது கிடையாது.
ம்.
இப்போ இது நோட்டாவுக்கு கீழே போயிருக்குது இல்லையா?
ம்.
ஜீரோவை வாங்கியிருக்கே பாஜக இல்லாமல் ஒரு பூத்தில் ஒரு ஓட்டு கூட வாங்காத நிறையா பூத் தமிழ்நாட்டில் இருந்தது இல்லையா?
ம்.
ஆனால் நாம் தமிழர் கட்சி 10 வருஷமாக ஒரு 2-3 எலெக்ஷன் தெரிஞ்சுட்டு இங்கே எங்கேயுமே ஜீரோ வாக்கு வாங்கலையே.
ம்.
எல்லாமே ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு ஓட்டு போட்டிருக்காங்கனாக்கா அப்போ அந்த ஊரில் மக்கள் இருக்கிறாங்க. அவரை புரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொரு எலெக்ஷனுக்கு ஓட்டு அதிகமாக தான் வாங்கிட்டு இருக்கிறார்.
புரியுதுங்க.
வாக்கு வங்கி கூடுது.
நடப்பு கால அரசியல் குறித்து விவாதத்துக்கு நன்றி. மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி.
நன்றி, வணக்கம்.